இந்த உலகத்தில் எத்தனை விதமான டூரிசம் இருக்குது. ஆனால் இப்படி ஒரு டூரிசம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களாண்டா பெரிய டவுட் தான். மர்டர் டூரிசம், அப்படி இல்லாட்டிக்கு ஸ்னைப்பர் டூரிசம். ஸோ இந்த டூரிசம் எங்கே நடந்திருக்குன்னா யூரோப்பில் இப்போ நைன்டி நைன்ட்டில இருந்து நைன்டீன் நைன்டி ஃபைவ் வரைக்கும் போஸ்னியாவில் நடந்திருக்கு. ஸோ போஸ்னியா வந்து யூகோஸ்லாவியாவில இருந்து பிரிஞ்சதுக்கு அப்புறம் அதுக்குள்ள ஒரு இன்டர்னல் வார் ஒன்று நடந்தது அந்த நாட்டுக்குள்ள. ஸோ இந்த யுத்தத்தை வந்து பேக்கப் பண்ணது Serbian army, Serbian government. So இந்த டைம் வந்து நைன்டி டூ நைன்டி ஃபைவ் வரைக்கும். ஸோ இந்த டைம் வந்து ஒரு டூரிசம் ஒன்று ஆக்டிவாக நடந்திருக்குது யூரோப்பில். காசுக்காரங்க காசு கொடுத்து அந்த ஆர்மியோட சேர்ந்து ஸ்னைப்பர் மாதிரி போய் உள்ளுக்கு இருந்து சிவிலியன்ஸை கொல்றது. காசு கொடுத்து எயிட்டி தௌசண்ட் யூரோஸ்ல இருந்து ஹண்ட்ரட் தௌசண்ட் யூரோஸ் வரைக்கும் பே பண்ணியிருக்காங்க அங்கே போய் சிவிலியன்ஸை ஷூட் பண்ணுறதுக்கு. ஸோ ஸ்னைப்பர் மாதிரி தான் அவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க. மேலே உச்சியில் இருந்தோண்டு சிவிலியன்ஸை டார்கெட் பண்ணி ஷூட் பண்ணுறது. என்னத்துக்கண்டா ஃபன், அவங்களோட ஒரு செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு, ஃபன்னுக்கு காசு கொடுத்து யூரோப்பில் இருக்கிற ரிச் பீப்புள் போயிருக்காங்க. ஜெர்மனி, இத்தாலி, இங்கிலாந்து அப்படின்னு சொல்லி கன நாடுகள் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் இருக்கிற ஆட்கள் அந்த நாட்டுக்கு போயிருக்காங்க காசு கொடுத்து சிவிலியன்ஸை ஷூட் பண்ணுறதுக்கு, ஃபன்னுக்கு. இது எப்போ நைன்டிஸில் நடந்திருக்குது, ஏர்லி நைன்டிஸில். சரஜேவோ சஃபாரி என்று சொல்லி அல் ஜசீரா கோ ப்ரொடியூஸ் பண்ண ஒரு டாக்குமெண்ட்ரி ஒன்று டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் வந்தது. ஸோ அந்த டாக்குமெண்ட்ரி வந்ததுக்கப்புறம் தான் இந்த இன்வெஸ்டிகேஷன் துவங்கினது. இத்தாலியில் இருக்கிற ஒரு இன்வெஸ்டிகேஷன் குரூப் ஒன்று தான் இப்போ இதை நடத்தி கொண்டு போகிறாங்க. ஸோ அது மூலமாக தான் இப்போ இது வெளியில் வந்திருக்கு இந்த கதை. கன பேருக்கு முந்தி இருந்ததான்னு சொல்லித்தான் அந்த கதை போனது, ஒரு ரூமர் மாதிரி. இப்போ இந்த அல் ஜசீரா இந்த ப்ரொடக்ஷனுக்குள்ளே போய் அதை டாக்குமெண்ட்ரியாக கொண்டு வந்ததுக்கப்புறம் அந்த விஷயம் இப்போ பெருசாக வந்திருக்குது. ஸோ இதில் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, அந்த சஃபாரி ஓ ஸ்னைப்பர் மர்டர் டூரிசத்துக்கு ஒவ்வொரு ப்ரைஸ் ரேஞ்ச் இருக்குது. ஸோ அந்த ப்ரைஸ் ரேஞ்சை பொறுத்து தான் ஆட்களை ஷூட் பண்ணுறது. ஸோ சின்ன பிள்ளைகளை ஷூட் பண்ணுறதுக்கு தான் ஹையஸ்ட் ப்ரைஸ் இருக்குது. ஸோ அவங்கள எவ்வளோ பே பண்ணாங்களோ தெரியாது. ஸோ அவரேஜாக எயிட்டி தௌசண்ட்லேருந்து ஹண்ட்ரட் தௌசண்ட் யூரோஸ் வரை பே பண்ணியிருக்காங்க. ஸோ கூட பே பண்ணுறாங்க சின்ன பிள்ளைகளை ஷூட் பண்ணலாம்னு சொல்லி இந்த கேமுக்கு போயிருக்காங்க. எங்கே யூரோப்பில் ஏர்லி நைன்டிஸில். இதை வந்து மர்டர் டூரிசம் இல்லாட்டிக்கு ஸ்னைப்பர் டூரிசம், ஹியூமன் சஃபாரி என்று சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் ஹியூமன் சஃபாரிக்கு அது மச்சாதான்னு தெரியாது. ஸோ இதை வந்து பேசிக்காக ஸ்னைப்பர் டூரிசம் இல்லாட்டிக்கு மர்டர் டூரிசம்னு சொல்லி தான் சொல்லலாம். இந்த டாக்குமெண்ட்ரி வந்து சரஜேவோ சஃபாரின்னு சொல்லி தான் இந்த டாக்குமெண்ட்ரி வந்திருக்கு அந்த பேரில். அந்த சரஜேவோன்றது தான் இந்த கேபிட்டல் பொஸ்னியாண்ட. ஸோ அங்கே தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. ஸோ யூரோப்பில் ஏர்லி நைன்டிஸில் யூரோப்பியன்ஸ் யூரோப்பியன்ஸையே மர்டர் பண்ணுறதுக்கு காசு கொடுத்து போயிருக்காங்க. இதுதான் இந்த ஸ்டோரி. ஸோ சிவிலைஸ்ட் நாடுகள் என்று சொல்கிற இந்த யூரோப்பியன்ஸ் நாடுக்குள்ளே நடந்த சம்பவம் ஏர்லி நைன்டிஸில்.